பொதுவாக பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தான் நம்மளை இயக்கக்கூடியதாக இருக்குது. அந்த பஞ்ச அங்கங்களில் கரணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அங்கம். இந்த கரணத்திற்குன்னு ஒரு கிரகம் இருப்பாங்க. எல்லாமே கிரகங்களுக்குள்ள அடங்குனது தான். அப்போது இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரகம் தான் அப்படின்னு சொல்கிறது. இந்த கரணம் அப்படிங்கிறது காரிய சித்திக்கு கரணநாதன் அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்குது. அப்போ நம்ம ஒரு செயலில் வெற்றி பெற வேணுமா? இப்போ நீங்கள் தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுடைய கரண அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அப்போ நீங்கள் சுக்கிர பகவானை பிடிச்சா உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து உண்டு. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த லக்கண மாற்றம்ங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நிகழ்வை நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு கரணநாதன் நன்மைகளை தருவாரா அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் யோகியாக நன்மைகளை தரக்கூடிய பாவக அதிபதியாக இருந்தால் மட்டும்தான் அவர் உங்களுக்கு யோகத்தை தருவார். அந்த கரணநாதன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது உங்கள் லக்கணத்திற்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கரணநாதனை நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை முறை நல்லபடியாக அமையும்.